Ceylon twenty four Ismail Uvaizur Rahman உங்களை சந்திக்கின்றேன். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்றைய தினம் பிணை வழங்கியிருக்கிறது. இவருடைய பிணை விண்ணப்பம் தொடர்பான வழக்கானது இன்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதவான் முன்னிலையில் அழைக்கப்பட்டிருந்தது. இந்த தருணத்தில் சட்டமாதிபர் திணைக்களத்தின் சார்பில் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலான திலீப பீரிஸ் அவர்கள் ஆஜராகியிருந்தார். ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் உத்தியோகபூர்வ விஜயம் வெளிநாட்டுக்கு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்ட அழைப்பானது அது உத்தியோகபூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அது உத்தியோகபூர்வமானது அல்ல என்பதாகவும், அது உத்தியோகபூர்வம் என்பதை நிரூபிப்பதற்குரிய எந்தவிதமான ஆவணங்களும் முறையாக முன்வைக்கப்படவில்லை என்பதோடு, இந்த முன்னை நாள் இலங்கையினுடைய ஜனாதிபதி தற்போது விளக்கமறியலில் இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்குரிய பிணை வழங்கப்படுவதை நிறுத்துமாறும் அதற்கு தமது சட்டமாதிபர் திணைக்களம் பாரிய ஆட்சேபனைகளை தெரிவிக்கும் என்பதாகவும் அவர் கூறுகின்றார். ரணில் விக்ரமசிங்கே அவர்களின் சார்பில் இன்றைய தினத்தில் முன்னூறுக்கும் அதிகமான சனிகள் நீதிமன்றில் குழுமியிருந்தார்கள். முன்னைய நாள் ஜனாதிபதியின் சார்பில் முன்னாள் சட்டமா அதிபரும் ஜனாதிபதி சட்டத்தரணி முன்னாள் அமைச்சருமான திலக் மாரப்பன அவரோடு இணைந்ததாக ஏலவே ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஆஜராகியிருந்த ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன மற்றும் பல சட்டத்தரணிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். அதிபரான திலக் மாரப்பன் அவர்கள் பல விடயங்களை நீதிமன்றம் முன் இன்றைய தினம் முன்வைத்திருந்தார். அவர் முன்வைத்த காரணங்களை பார்க்கின்ற இடத்து குறிப்பாக இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சென்ற உத்தியோகபூர்வமான விஜயம் என்பது பற்றி அந்த விஜயத்தினுடைய சம சாராம்சங்கள் பற்றி எடுத்து கூறியதோடு மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை இங்கு அவதானித்துக் கொள்ள முடியும் என்பதாக கூறியிருந்தார். அரசு நிதியானது முறைகேடாக பயன்படுத்தப்பட்டிருந்தால் அது பற்றிய ஆய்வுகளை கணக்காய்வுகளை மேற்கொண்டு அவற்றை ஆற்றுப்படுத்த வேண்டிய பொறுப்பு, அவர் சம்பந்தமான இறுதி முடிவை எடுத்து உரிய தர தரப்புக்கு தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு கணக்காய்வாளர் திணைக்கள அறிக்கையாகும். அவ்வாறான ஒரு ஒடிட் ரிப்போர்ட்டானது இங்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. எனவே அவற்றை சமர்ப்பிக்காது எந்த வகையில் இவ்வாறு ஒரு வழக்கினை தாக்கல் செய்து தன்னுடைய கட்சிக்காரரான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை இவ்வாறு விளக்கமறியலில் வைப்பது என்பது போன்ற பல விடயங்களை இன்றைய தினம் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மதியமான விளக்கங்களையும் காரணங்களையும் ஏன் பிணை அவருக்கு வழங்கப்படக்கூடாது என்கின்ற விடயங்களையும் திலக் மாரப்பன் அவர்கள் கூறுகின்றார். இதே வேளையில் பிரேமரத்ன அவர்கள் இன்றைய தினம் ஆஜராகி அவருடைய சமர்ப்பணமும் நீதிமன்றத்தில் சுயமெடுக்கப்பட்டது. தன்னுடைய கட்சிக்காரரான ரணில் விக்ரமசிங்கே உடல்நிலை தேகாரோக்கியமற்றவராக காணப்படுகின்றார். கொழும்பு மெகஜின் சிறைச்சாலையிலிருந்து அவர் தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதன் பிறகு அவருடைய உடல்நிலையை பொறுத்தவரையிலே ஏலவே அவர் இருதய சுவாச நோய்க்கு ஆட்பட்டிருக்கின்ற ஒரு விடயம் என்கின்ற விடயத்தையும் அவர் கூறுகின்றதோடு அவருடைய மருத்துவ சான்றிதழ்கள் பலவற்றையும் அவர் நீதிமன்றம் முன் கொண்டு வந்திருந்தார். இருப்பினும் கூட இந்த விடயங்கள் தொடர்பாக ஆராய்ந்து நீதிமன்றம் தன்னுடைய கட்சிக்காரருக்கு தகுந்த பிணையினை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையினை முன்வைத்திருந்தார். இதேவேளை குறிப்பிட்ட பிணை வழங்கக்கூடிய சந்தர்ப்பத்திற்கு பெற்றுக்கொள்வதற்காக மக்களை ஒன்று திரட்டி ஆர்ப்பாட்டங்களை நடத்தி அவற்றினூடாக பிணை கோரியிருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தை சட்டமாதிபர் சார்பில் தோன்றியிருந்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள், பிரதி மன்றாடியார் நாயகம் அவர்கள் இந்த விடயத்தையும் அங்கு சமர்ப்பித்திருந்தார். அது மாத்திரமல்ல, கடந்த வெள்ளிக்கிழமை அன்று ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்படுகின்ற போது வைக்கப்பட்டதற்கு பிறகு வந்த காணொலிகள் மற்றும் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியிருந்த பல்வேறுபட்ட கருத்துக்கள் போன்றவை நீதிமன்றத்தை அவமதிப்புக்கு உள்ளாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் பல காணப்படுகின்றன என்பதோடு இது போன்ற விடயங்கள் தொடர்ந்தேர்ச்சியாக ஈடுபடுவது என்பது இலங்கையினுடைய நீதித்துறையை பொறுத்தவரையில் ஒரு அவமதிக்கின்ற செயலாகவும் கருதக்கூடியது என்கின்ற விடயத்தை முன்வைத்திருந்தார். இது எவ்வாறு இருப்பினும் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் மற்றும் அது தொடர்பான விடயங்கள் பற்றி பரிசீலனை செய்த நீதிமன்றம் கொழும்பு கோட்டை நீதிமான் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நில்புலி லங்காபுர அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை பிணையில் விடுவித்திருக்கின்றார். இன்றைய தினம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலிருந்து எமக்கு பல்வேறுபட்ட தகவல்களை தந்து உதவிய சட்டத்தரணிகளான வசீமுல் அக்ரம் மற்றும் ஃபர்சான் ஆகியோருக்கு Ceylon twenty four தமது நன்றிகளை கூறுகின்றது. இந்த நிகழ்ச்சியினை பார்த்து கொண்டிருக்கின்ற எமது விவர்ஸ் Ceylon twenty four YouTube சேனலூடாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். அது மாத்திரமல்லாமல் எமது ஃபேஸ்புக் பக்கத்தினையும் லைக் செய்து ஃபாலோ செய்து கொள்கின்ற போது பல தகவல்களை உடன் தருவதற்காக காத்திருக்கின்றோம். எது எவ்வாறு இருந்தாலும் இன்றைய தினம் கோட்டை நீதவான் நீதிமன்றில் இந்த வழக்கு எடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த நீதவான் நீதிமன்றத்துக்கு வெளியில் பல்லாயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் குழுமியிருந்தார்கள். எதிர்க்கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்கே, அதேபோல் முன் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் மற்றும் மரிக்கார் போன்றவர்களும், அவற்றுடனாக ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த சாகல ரத்நாயக்க ஆகியோரும் இன்றைய கோட்டை நீதவான் நீதிமன்றம் வந்திருந்தார். இன்றைய தினம் சட்டத்தரணிகளால் நிரம்பி வழிந்தது. சமூக வலைத்தளங்களில் புகைப்படங்களாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும், அடிப்படை சுதந்திரம் என்பது உறுதி செய்யப்பட வேண்டும், சட்ட ஆட்சி நிலைநாட்டப்பட வேண்டும், நீதித்துறையினுடைய சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் வலுப்பெறுகின்ற அதே வேளையிலே எதேச்சாதரமாக இருக்கக்கூடிய சில நடவடிக்கைகள் அல்லது அரசியல் பழிவாங்கல்கள் இடமளிக்க கூடாது என்கின்ற விடயத்தினை நாமல் ராஜபக்சே எம்பி அவர்கள் கூட இன்றைய தினம் சொல்லியிருந்தார். தாங்கள் ஆட்சிக்கு வந்திருந்த பொழுதுகளில் அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொள்ளவில்லை என்பதாகவும், தாங்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதாகவும், இலங்கையின் அரசியல் வரலாற்றை பார்க்கின்ற இடத்து சீமாவு பண்டாரநாயக்க அவர்களுடைய குடியுரிமை பறிக்கப்பட்டது, அவருடைய அவருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட அரசியல் பழிவாங்கல், அதற்கு பிறகு தங்களுடைய தந்தையான மஹிந்த ராஜபக்ச குடும்பம் பழிவாங்கப்பட்டிருந்தது என்கின்ற விடயத்தையும் சொல்லியிருந்தது மாத்திரமல்லாமல் அரசியல் கட்சிகள் என்கின்ற அடிப்படையிலே ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கருத்து வேறுபாடுகள் கிடைக்கும். ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு நாங்கள் இணைந்து பணியாற்றி இருக்கின்றோம், பிரிந்து பணியாற்றி இருக்கின்றோம். ஆனால் எது எவ்வாறு இருந்தாலும் கூட இவ்வாறு அவரை அடைத்து வைத்திருக்கின்ற என்கின்ற விடயத்தை பொறுத்தவரையிலே இது பழிவாங்கலுக்கு உட்படுத்தப்பட்ட நடவடிக்கை என்பதாக நாமல் ராஜபக்ச அவர்கள் கூறியிருந்தார். இன்றைய ஆர்ப்பாட்டத்தின் போது இந்த கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு வெளியிலே கலகம் தடுக்கும் போலீசாரும் மற்றும் இராணுவத்தினரும் பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்தாலும் கூட அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர் ஒருவர் எறிந்த ஒரு போத்தல் ஒன்று ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருடைய தலையிலே பட்டிருந்தது. அவருக்கு சிறிய காயம் ஏற்பட்டிருக்கின்றது. எது எவ்வாறு இருந்தாலும் இது போன்ற சம்பவங்கள் இடம்பெறக்கூடாது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசிலே கருத்து சுதந்திரம் இருக்கிறது, ஒன்று சேர்வதற்கான சுதந்திரம் இருக்கிறது. அவர்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்திக் கொள்ள முடியும். இன்னும் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்வது, அவற்றின் ஊடாக தங்களுடைய கருத்துக்களை உறுதிப்பட உரைப்பது என்கின்ற விடயத்தை எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே கோட்டை நீதவான் நீதிமன்றத்தினூடாக இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு பிணை கிடைக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அங்கிருந்து வெகு விரைவில் வெளியேறுவாரா என்கின்ற பல விடயங்களை உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்க தயாராக இருக்கின்றோம். மறவாமல் Ceylon twenty four YouTube காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்களுடைய காத்திரமான பின்னோட்டங்களை அளித்தாருங்கள். இப்போதைக்கு விடைகொள்கின்றேன். Ismail_Uvaizur Rahman.